காதல் கதைகளால் பார்வையாளர்களை வசீகரிக்கும் வகையில் பல டேட்டிங் நிகழ்ச்சிகள் நெட்பிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் உள்ளன. தியேட்டர்களுக்கு பெரிய படங்கள் வந்தால் மட்டுமே மக்கள் கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு செல்கின்றனர். கல்கி 2898 AD, Maharaja, Rayan உள்ளிட்ட பெரிய படங்களே ஒரு மாதத்திற்குள் ஓடிடியில் வந்துவிடுவதால், மக்கள் ஓடிடியில் பொறுமையாக பார்த்துக் கொள்வோம் என காத்திருந்து பார்ப்பதால்தான் ஓடிடியில் மிகப்பெரிய அளவில் படங்கள் அதிக நேரம் ஓடி சாதனை படைப்பதாக கூறுகின்றனர். மழை பிடிக்காத மனிதன் போன்ற சில படங்கள் 2 வாரத்திலேயே ஓடிடிக்கு வந்துவிடுகின்றன. உலக சினிமாவையும் எந்த ஒரு சென்சார் கட்டுமின்றி பார்க்க ரசிகர்கள் அதிகம் தேர்வு செய்வது நெட்பிளிக்ஸ் ஓடிடி தளத்தை தான். வெப் சீரிஸ்களுக்கு போட்டி போடும் அளவுக்கு வெப் ஷோக்களும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் அதிகம் உள்ள நிலையில், டேட்டிங் தொடர்பான இளைஞர்களை பார்த்த மாத்திரத்திலேயே ஈர்க்கக்கூடிய 13 டேட்டிங் ஷோக்கள் பற்றி இங்கே பார்க்கலாம் வாங்க. தி பாய்பிரண்ட் கோடையில் கடற்கரை வீட்டில் 9 சிங்கிள்கள் ஒன்றாக வாழ்வதைக் கொண்டுள்ளது. டேட்டிங் அரவுண்ட் நியூயார்க் நகரம் மற்றும் நியூ ஆர்லியன்ஸில் கண்மூடித்தனமான டேட்டிங்கில் தொடங்கும் போது நிஜ வாழ்க்கை சிங்கிள்களை காட்டுகிறது. இதற்கிடையில் தி சர்க்கிள் போட்டியாளர்கள் $100,000 வெல்வதற்கு சர்க்கிளில் மிகவும் பிரபலமான நபராக ஆவதற்கு போட்டியிடுகின்றனர். டேட்டட் ரிலேட்டட் என்பது பிரெஞ்சு வில்லாவில் காதலைத் தேடும் உடன் பிறந்த இரட்டையர்களை பின்தொடர்கிறது. இந்தியன் மேட்ச் மேக்கிங் பார்வையாளர்களை மும்பைக்கு அழைத்துச் செல்கிறது. அங்கு ஒரு மேட்ச்மேக்கர் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் எதிர்கால வாழ்க்கைத் துணைகளை கண்டறிய உதவுகிறது. லவ் is blind இல் சிங்கிள்கள் நேருக்கு நேர் சந்திப்பதற்கு முன்பு போட்களில் உணர்ச்சி பூர்வமான தொடர்புகளை உருவாக்குகிறார்கள். பிரிட்டிஷ் நிகழ்ச்சியின் அமெரிக்க பதிப்பு லவ் ஐலாண்ட் USA சிங்கிள்கள் இணைவதையும் காதலுக்காக போட்டியிடுவதையும் படம் பிடித்து காட்டுகிறது. Love on the spectrum autism ஸ்பெக்ட்ரமில் உள்ள இளைஞர்கள் டேட்டிங் உலகில் பயணிப்பதை ஆவணப்படுத்துகிறது. பெர்ஃபெக்ட் மேட்ச் என்பது வெப்பமண்டல சொர்க்கத்தில் அன்பைக் காண மற்ற நெட்ஃபிளிக்ஸ் நிகழ்ச்சிகளின் சிங்கிள்களை ஒன்றிணைக்கிறது. செக்ஸி பீஸ்ட்ஸ் இல் நடிகர்கள் பிளைண்ட் டேட்டிங்கிற்காக விலங்குகளாகவும் பிற கதாபாத்திரங்களாகவும் மாற்றப்படுகிறார்கள். சிங்கிள்ஸ் இன்ஃபெர்னோ ஒரு தீவில் சிங்கிள்களை இறக்கி இணைப்புகளை உருவாக்கி சொர்க்கத்திற்கு தூக்கிச் செல்லப்படுகிறது. டூ ஹாட் டூ ஹேண்டில் கவர்ச்சிகரமான சிங்கிள்களுக்கு பணம் வெல்வதற்கான வாய்ப்பிற்காக பாலியல் செயல்பாடுகளில் இருந்து விலகியிருக்க சவால் விடுகிறது. தி அல்டிமேட்டம் கியூயர் லவ் திருமணம் செய்து கொள்வதா அல்லது பிரிந்து செல்வதா என்பதை தீர்மானிக்கும் ஜோடிகளை பின்பற்றுகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு வீட்டுக்குள் 20 பேரை அழைத்து வந்து காதல், டிராமா, அழுகாட்சி, சொல்ல மறந்த கதை என உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதைப் போலவே இந்த ஒவ்வொரு டேட்டிங் நிகழ்ச்சிகளிலும் இளைஞர்களுக்கு தேவையான அத்தனை என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட்களும் கொட்டி கிடக்கின்றன. தனியாகவோ அல்லது துணையுடனோ பார்ப்பது நல்லது. குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கான ஷோக்கள் இவையல்ல.